ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை சஷ்டி எல்லாமே ஒன்றாவே வந்துருச்சு. சரி, காலையிலே ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு டிஃபன் வந்து காலையில கடையில் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஏன்னா வந்து மாவு சுத்தமாக இல்லை, அதனால் மாமா கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பாத்திரம் விளக்குனாலே வீட்டில் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் பாத்திரம் விளக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் ஸ்ரீ பாப்பா ஆரஞ்சு பழம் எடுத்துகிட்டு வந்து எனக்கு உரிச்சு கொடுத்தாலே போதும்னு ஒரே ஆட்டம். சரின்னு அதை எடுத்து கொடுத்துட்டு அத்தை வந்து மாவு அரைச்சிட்டு இதை கரைச்சி கொடு, எனக்கு கை வலிக்குதுன்னாங்க. அவங்க ஏன்டா கொடுத்தோன்னு நினச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வேலை பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ தானே கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பக்கம் பருப்பு வேக போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் தான். ஏன்னா இன்றைக்கி கார்த்திகைன்றனால சாம்பார். அப்புறம் அத்தை கொஞ்சம் டீ போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த டீக்கும் எங்கள் அத்தைக்கு எனக்கும் பெரிய பாண்ட் இருக்குது. அது என்னென்னு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்காட்டி இந்த குக்கர் வந்து ஒரு வேலை பண்ணி விட்டுடுச்சு. அப்படியே சாம்பாரை தாளிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.